ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணக்கம்பட்டி சித்தர் சர்க்குரு காளிமுத்து பழனிசாமி ஐயாவுடைய ஜீவ சமாதி தாங்க நம்ம போயிருந்தோம். இவர் வந்து அழுக்கு மூட்டை சாமின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம வந்து வீட்ல இருந்து கிளம்புறப்ப பாத்தீங்கன்னா மதியத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. கணக்கம்பட்டி சித்தரை பார்க்க போறது இதாங்க ஃபர்ஸ்ட் டைம். நம்ம வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் தான், நமக்கு நியர்பை தான் இருந்திருக்காரு. ஆனா இத்தனை வருஷமா எங்களுக்கு இங்க போகணும்னு தோணல. இந்த சித்தரை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க ஒரு அக்கா சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட நோய் நொடியெல்லாம் தீர்த்து வைப்பாரு, எனக்கு வந்து உண்மையிலே நடந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் இந்த கோயிலுக்கு போகல, ஆனா அவரை நினைச்சு நான் வீட்டிலேயே வந்து சாமி கும்பிட்டேன். எனக்கு வந்து இப்ப பரவாயில்ல, எனக்கு வந்து உடம்பு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, அந்த அக்கா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வார்த்தையை நம்பி நம்மளும் இந்த சர்க்குரு சாயை வந்து பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து அந்த ஊருக்குள்ள வந்துட்டோங்க. கனகம்பட்டின்ற ஊருக்குள்ள. கனகம்பட்டிக்கு வந்துட்டாவே போதும், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நிறைய ஷேர் ஆட்டோ இந்த கோயிலுக்கு போகுதுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பாத யாத்திரையும் நடந்து போறாங்க. நிறைய பேர் கார்ல தான் இந்த கோயிலுக்கே வர்றாங்க. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா பேனர் வச்சிருக்காங்கங்க, கோயிலுக்கு செல்லும் வழின்னு சொல்லிட்டு. ரோடும் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியெல்லாம் பாத்தீங்கன்னா தாராளமா இடம் விட்டுருக்காங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. நம்ம வந்து காரை பார்க்கிங் பண்ணிட்டு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் எல்லையை மிதிச்சோன்னே போதும், எனக்குள்ள வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிச்சுங்க. நம்ம கோயிலுக்கு போனது வந்து பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு மறுநாளுங்க. அமாவாசை அன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருந்துச்சுங்க. கடல் போல மக்கள் திரண்டு இருந்திருக்காங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு பயங்கர கூட்டமா இருக்காங்க. அன்னைக்குதான் வந்து சிறப்பு பூஜைகள் நிறைய நடக்கும்னு சொன்னாங்க. நம்ம போன டைம் வந்து கூட்டம் இல்லைங்க. நம்ம வந்து அமாவாசைக்கு மறுநாள் தான் போனோம். பழனிசாமி சித்தருக்கு வந்து சொந்த ஊரே பாத்தீங்கன்னா கனகன்பட்டி தாங்க. இவர் வாழ்ந்தது எல்லாமே இந்த ஊரு தான். அதனாலதான் இவரோட பேரு வந்து கணக்கன்பட்டி சித்தர் சர்க்குரு சாய் காளிமுத்து பழனிசாமி அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்றாங்க. அழுக்கு மூட்டை சாமின்னு ஏன் சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இவர் வாழ்ந்த காலத்துல அழுக்கு மூட்டையை வந்து கழுத்துல வச்சுக்கிட்டே இருப்பாராங்க. அதனால இவருக்கு வந்து அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. இவர் வாழ்ந்த காலத்திலே வந்து பல அற்புதங்களை வந்து நிகழ்த்தி இருக்காருங்க. இவர் இறந்து ஜீவ சமாதி அடைஞ்ச பின்னாடி தாங்க மக்களுக்கே நிறைய பேத்துக்கு வந்து வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. இங்க ஒரு அழுக்கு மூட்டை சாமி வாழ்ந்ததாகவும் இவரை போய் வழிபட்டா எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு. பழனிக்கு நியர்பை வந்து கனகன்பட்டி கிராமம் இருந்தனால இந்த சர்க்குரு சாய் வந்து பாத்தீங்கன்னா பழனியை சுத்தியே தாங்க இருந்திருக்காரு. பெரும்பாலும் இவர் இருந்த இடம்னு பாத்தீங்கன்னா இடும்பன் மலைன்னு தாங்க சொல்றாங்க. அந்த மலைக்கு அடிவாரத்துலதான் இவர் பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிச்சிருக்காரு. பல அற்புத நிகழ்வுகளை அங்கதாங்க நடத்தியிருக்காரு. இடும்பன் மலைக்கு அடிவாரத்திலே தாங்க இருந்திருக்காரு. கணக்கம்பட்டி சித்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து இடும்பன் மலைக்கு அடிவாரத்துல வந்து மூச்சு பேச்சின்றி கிடந்திருக்காருங்க. அங்க இருந்த மக்கள் இந்த சாமியை தூக்கிட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. சித்தரை சோதித்த மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஆல்ரெடி இறந்து விட்டாரு, இவர் சொந்த பந்தங்கள் யாராச்சும் வந்தா இவர் ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா சித்தர் வந்து உயிரோட எழுந்திருச்சு வந்திருக்காருங்க. அதுக்கு பின்பு தாங்க இந்த சித்தர் வந்து எது சொன்னாலும் வந்து அது நடந்திருக்கு. மக்கள் கூட்டமும் அதிகமா வந்து இவரை வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து சொல்றது எல்லாமே வந்து தெய்வ வாக்கா இருந்திருக்குங்க. இப்ப நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். உள்ள போலாங்க. உள்ள போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
ம். போடு பாப்பா, அவ்வளோதான். விட்ற போடுறா, போ போகலாம். ம்.
அங்க ஒரு பாஸ் மாதிரி கொஞ்சம் பெருசா இருந்துச்சுல.
ம். அது சாமி.
இல்லம்மா, அங்க பாஸ் பாட்டு மாதிரி ஒன்று இருக்கிறாரு அதுக்குள்ள.
அவர் அங்கே தான் வந்து சாமி இருக்கார்.
நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே வெளியில வந்துட்டோங்க. மன நிறைவா இருந்துச்சு. இப்போ எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அன்னதானத்துல சாப்பிட்டு வரான்னு சொல்லிட்டு போறோங்க. எந்த கோயில் போனாலும் அன்னதானத்துல சாப்பிட்டு வருவாங்க. பாப்பாவும் தம்பி வேண்டான்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் எந்த கோயில் போனாலும் அன்னதானம் சாப்பிடாம வரமாட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சோன்னே அன்னதானத்துல போய் சாப்பிடணும்னு தான் சொல்லுவேன். அது வந்து சாப்பாட்டுக்காக இல்லைங்க, கோயிலில் போய் அன்னதானம் சாப்பிட்றது இது எனக்கு வந்து மன திருப்தியா இருக்கும். எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா இலை போட்டு தாங்க சாப்பாடு போடுவாங்க, அன்னதானம் நடக்கும். ஆனால் இந்த கோயிலில் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சுங்க. இந்த கோயிலில் கை கழுவிட்டு உள்ளே போனோம்னா லைனாக தாங்க விடுறாங்க. ஒரு சைடு வந்து போகணும், ஒரு சைடு வந்து வரணும். ஒரு இடத்துல வந்து தட்டு நிறைய வந்து கழுவி அடுக்கி வச்சிருப்பாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு தட்டாக எடுத்துட்டு லைனாக வந்து சாப்பாடு போடுறாங்க. நம்ம சாப்பாடு வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடணுங்க. இந்த அரிசி மூட்டை எல்லாமே வந்து அன்னதானத்துக்காக வந்ததாங்க. இன்னைக்கு இந்த கோயில் எங்களுக்கு என்ன சாதம் கிடைச்சு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், வெண்டைக்காய் பொரியல் கிடைச்சிச்சுங்க. ஒரு பக்கம் வந்து தண்ணியும் கொடுக்குறாங்க. மன நிம்மதியாக சாப்பிட்டுட்டு வெளியில வந்தவங்க. சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேண்டவங்க கேட்டு வாங்கி சாப்பிடலாம். நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்ட தட்டை நம்மளே வந்து கழுவி வச்சுட்டு வரணுங்க. இந்த கோயிலில் வந்து இது வந்து புதுசாக இருந்துச்சு எனக்கு. மற்ற கோயிலெலாம் போய் இலை போட்டு சாப்பிடுவோம், இலையை வந்து அவங்களே எடுத்துருவாங்க, கையை மட்டும் நம்ம கழுவிட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த கோயிலில் நம்ம சாப்பிட்ட தட்டை நம்மளே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு வரணுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அப்புறம் வெளியில வந்து பாப்பாவும் தம்பியும் கணக்கன்பட்டி சித்தரோட ஃபோட்டோ வாங்கினாங்க. தம்பி வந்து ஒரு கீ செயின் எடுத்தான். பாப்பாவும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. இடம் பாருங்க எவ்வளோ விலாசமா இருக்குன்னு சொல்லிட்டு. வெயில் காலத்துல பக்தர்கள் உட்கார்ற அளவுக்கு வந்து மரங்கள் நிறைய இருக்குங்க. பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. கார் பார்க்கிங் உள்ள வரைக்குமே இருக்குங்க. இங்க வரும் பக்தர்கள் வந்து அரிசி மூட்டையை மட்டும் காணிக்கையா கொடுக்கலங்க.
அது மாதிரி மாடு கூட காணிக்கையா கொடுக்குறாங்க. நம்மளோட இஷ்டம் தாங்க. நம்ம வந்து இந்த கோயிலுக்கு வந்து பணமாவோ இல்லை அரிசி மூட்டையாவோ நம்ம வந்து காணிக்கையா கொடுக்கலாம். எந்த கோயிலுக்கு போனாலும் பயங்கர கூட்டமா இருக்கும். ஒரு இடம் சாமியை பார்த்தா மறுபடியும் பார்க்க முடியாது. ஆனா இந்த கோயில ஃப்ரீயா இருந்துச்சுங்க. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து மனநிறைவா கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். இருந்தாலும் அன்னதானம் முடிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. கோயிலுக்குள்ள போய் மறுபடியும் மனசார வேண்டிட்டு வெளியில வந்தோம். நாங்க வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. உள்ள வந்து எல்லா கடையுமே இருக்குங்க. அவசரத்துக்கு பணம் எடுக்கணும்னா ஏடிஎம்மும் இருக்குங்க. ஒரு சின்ன தலைவலி, காய்ச்சல் இந்த கோயிலுக்கு வந்துட்டா அங்க வந்து சின்னதா வந்து மருத்துவமனை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எய்டு வந்து நம்ம அங்கேயே பார்த்துக்கலாம். இந்த வேப்ப மரத்துக்கு அடியில தாங்க கணக்கம்பட்டி சித்தர் உட்கார்ந்து மக்களுக்கு வந்து அருள் வாக்கு சொல்லியிருக்காருங்க. அந்த மரத்தை நம்ம கும்பிட்டு வரலாம். இங்க வரும் மக்கள் வந்து முடியும் காணிக்கையா செலுத்துறாங்கங்க. முடி காணிக்கை செலுத்துறதுக்கு தனி இடமும் இருக்குங்க. இப்ப இவர் வந்து வாழ்ந்த வீட்டை பார்க்கலாங்க. இங்க ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணத்துல வந்து தண்ணி வந்து பாத்தீங்கன்னா மேலாக இருக்குங்க. இவரோட ஃப்ரெண்டு தோட்டத்துல வந்து தண்ணி பற்றாக்குறை இருந்தப்ப இந்த இடத்துல வந்து நீ வந்து கிணறு வெட்டு, தண்ணி வந்து ஆறா பொங்குன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவரும் வந்து கிணறு தோண்டியிருக்காரு. அந்த கிணறு தாங்க இந்த கிணறு. பக்கத்துலேயே வந்து அவர் வாழ்ந்த வீடு இருக்குங்க. அந்த வீட்டை தான் வந்து சாமியா கும்பிட்டு போறாங்க. பக்கத்துல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை பாருங்க எவ்வளவு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மரத்தை சுத்தி ஃபுல்லா வந்து கயிறு கட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து பச்சை கலர்ல வந்து துணி கட்டியிருக்காங்க. இது வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு இதுக்காக கட்டியிருக்காங்கங்க. அப்புறம் வந்து தொட்டிலும் கட்டியிருக்காங்க. மஞ்சள் கயிறு ஏன் கட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க வந்து சீக்கிரமா வந்து கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு மஞ்சள் கயிறு வாங்கி கட்டுறாங்கங்க. தொட்டில் வந்து குழந்தை பிறக்கறதுக்காக கட்டுறாங்க. இந்த பச்சை கலர் துணி ஏன் கட்டுறாங்கன்னு தெரியல. இந்த மரத்தை சுத்தி ஃபுல்லா வந்து கல் அடுக்கி வச்சிருக்காங்க. அவங்களோட கர்ம வினைகள் போகுன்றக்காக கல் வந்து அடிக்கடிக்கு வச்சுட்டு போறாங்க. பக்தர்கள் பாக்குறப்பே வந்து மெய் சிலிர்ந்துச்சுங்க இந்த மரத்தை பாக்குறப்ப. இந்த கோயில்ல வந்து நம்ம என்ன வேண்டுமோ அது வந்து கேட்டது கிடைக்கும்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்துறப்ப தெரியுதுங்க. அவங்க வேண்டிட்டு போனது எல்லாமே நடந்திருக்கு. நானும் இந்த சித்தர்ட்ட வந்து என்னுடைய வேண்டுதலை சொல்லிட்டு வந்திருக்கேங்க. கண்டிப்பா வந்து இந்த சித்தர் வந்து என்னுடைய வேண்டுதலை ஏத்து எனக்கு நடத்தி கொடுப்பாருன்னு நம்புறேன். நம்பிக்கை மட்டும்தான் கடவுள். அதனால முழு மனசா எந்த கடவுளையும் நம்புனா அந்த கடவுள் வந்து நம்ம கை கொடுக்கும்ன்றது என்னோட நம்பிக்கைங்க. மன நிறைவா சாமி கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பணும். இன்னைக்கு வந்து கூட்டம் கம்மியா தாங்க இருந்துச்சு. அமாவாசை பௌர்ணமிக்கு தாங்க கூட்டம் அதிகமா இருக்கும். வெளியூர்ல இருந்து நிறைய பேர் இந்த சித்தரை தரிசனம் பண்றதுக்காக வர்றாங்க. அதனால கூட்டம் அதிகமா இருக்குங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் நிறைய நடக்குது நடக்குதுங்க. அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவரை பார்க்க வரும் பக்தர்கள் வந்து பசியோட போகக்கூடாதுன்றதுக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்து தர சொல்லுவாராங்க. அதே மாதிரிதான் இப்பயும் அவர் சமாதிக்கு வர்ற எந்த பக்தரும் பசியோட போகக்கூடாதுன்றதுக்காக எல்லா நேரமே வந்து அன்னதானம் இங்க நடக்குதுங்க. இவர் வாழ்ந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நீர் வசதி அந்த அளவுக்கு இல்லையாங்க. சித்தர் காட்டிய இடத்துல வந்து தோண்டிய போதுதான் வற்றாத ஜீவ கிணறு வந்து உருவாயிருக்குங்க. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கிணற்றுல வந்து தண்ணி வந்து மேலாகத்தாங்க இருக்கு. இப்ப பார்த்தாலும் மற்ற இடங்களுக்கும் அந்த கோவிலை சுற்றி உள்ள இடங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இந்த கோவிலை சுற்றி இருக்க இடம் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பசுமையா இருக்குங்க. பார்க்கவே வந்து அவ்வளவு அழகா இருக்குங்க. இங்க வந்து வேண்டிக்கிற பக்தர்களுக்கு வந்து அவங்க வேண்டுதலை வந்து கண்டிப்பா வந்து இந்த சித்தர் வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க.
நோய் நொடி இருக்கவங்க க நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வர்றாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்காதவங்க குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த கோயிலுக்கு வர்றாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து சித்தரை வேண்டிட்டு போறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லதாகவே நடக்குது. இப்போ நம்ம மனநிறைவாக சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பணும். நியர்பை இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை வந்து ஒரு இடம் வந்து தரிசனம் பண்ணுங்க. எனக்கும் நம்பிக்கை இருக்கு, நான் வேண்டிட்டு வந்தது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அவர் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக மறுபடியும் இவரை வந்து தரிசனம் பண்ணணும். வர வழியில ஒரு கடையில் நிப்பாட்டி பாப்பாவுக்கு டீயும் காஃபியும் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பணும். வர வழியில் நம்ம ஊரில் செம்ம மழைங்க. இங்கே பாருங்க, மழை அடிச்சு ஊற்றுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.